வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் பதினாறாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கை அரசியலை எடுத்து நோக்குகின்ற போது வடக்கிலே தமிழர்கள் அரசியல் வித்தியாசமான முறையிலே இப்பொழுது நகர்ந்து செல்கிறது. ஒரு சில மாற்றங்களோடு அங்கே அரசு அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழர் தரப்பு பிரதிநிதிகள் இப்பொழுது புதிய முகங்களாக பாராளுமன்றத்திலே அதிகளவானவர்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்திலே பழைய முகங்களும் இருக்கத்தான் செய்கிறது. இந்த நிலையிலே தமிழர் தரப்பிலே இருக்கக்கூடிய சில கட்சிகள் தங்களுடைய கட்சி சார்ந்த முடிவுகளை ஒருமித்து எடுக்க முடியாத நிலைமையில் இருக்கிறார்கள். ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்காக பல்வேறு பட்டவர்களும் போராட்டங்களில் ஈடுபடுவதும் மறைமுகமாக காய் நகர்த்தல்களில் ஈடுபடுவதும் ஒரு கட்சியாக ஒருமித்து நிற்க முடியாத நிலையில் அந்த கட்சியோடு சேர்ந்து எவ்வாறு கூட்டமைப்பு என்கின்ற விடயத்தை உருவாக்க முடியும், எவ்வாறு தமிழர் ஒற்றுமையை உருவாக்க முடியும் என்கின்ற நிலைய நிலைமைகள் இப்பொழுது இருக்கிறது. அவற்றை பற்றி எதையுமே சிந்திக்காமல் அந்த கட்சி தொடர்ந்தும் தங்களுடைய கட்சியின் தலைமை பொறுப்புக்காக போராடுவதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக இப்பொழுது புதிய மூன்று ஆசனங்கள் தெற்கு அரசுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலைமைக்கும் அந்த கட்சியே பிரதான காரணம் என குற்றம் சுமத்தப்படுகிறது. அவை சார்ந்த விடயங்கள் இன்றைய பத்திரிகைகளிலே விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் எலிக்காய்ச்சலால் மேலும் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு விடயம் இப்பொழுது இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் எலிக்காய்ச்சல் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதாக வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய விடயங்களையும் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்தியா சென்றிருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுராத சீதாராமன் ஆகியோரை சந்தித்திருக்கிறார்கள். எனவே அந்த சந்திப்பின் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தோடு செய்திகளையும் பார்க்க முடிகிறது. நிர்மலா சீதாராமன் அவர்களோடு சந்திக்க சந்தித்த போது பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. அவற்றையும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே உள்ளூராட்சி தேர்தல் ஏப்ரல் மாத ஆரம்பத்திலே இடம்பெற இருக்கிறது. இது சார்ந்த விடயம் இப்பொழுது கசைந்திருக்கிறது. இதற்கு இப்பொழுது அனைத்து தரப்பினரும் தயார் நிலையில் இருப்பதையும் பார்க்க முடிகிறது. அவை சார்ந்த விடயமே இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் ஏப்ரல் மாத ஆரம்பத்தில் அரசுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தகவல். அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் உள்ளூராட்சி தேர்தலையும் செப்டம்பர் மாதம் மாகாண சபை தேர்தலையும் நடத்துவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்தியில் டெல்லியில் அனுர என்கின்ற தலைப்போடு செய்தி பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் உத்தியோகபூர்வ பயணமாக இந்தியா சென்றடைந்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவர் பல அமைச்சர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். அது சார்ந்த விடயங்களும் இன்றைய தினம் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். மஹிந்த ராஜபக்ச அவருடைய பாதுகாப்பில் இருந்திருக்கக்கூடிய நூற்று பதினாறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் அந்த பதவியிலிருந்து கடமைக்கு திருப்பி இருக்கிறார்கள். அதாவது அவருடைய பாதுகாப்பு என்கின்ற கடமையிலிருந்து போலீசாருடைய கடமைக்காக அவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். எனவே அது சார்ந்த விடயங்கள் இப்பொழுது பேசு பொருளாகி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மஹிந்தவின் உயிருக்கு அரசாங்கமே பொறுப்பென நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவருடைய கருத்து அமைய பெற்றிருப்பது, மஹிந்த ராஜபக்ஷவுக்கு பாதுகாப்பு ரீதியிலே அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதற்கு அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என்று மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். மஹிந்த ராஜபக்ஷவுக்கு பாதுகாப்பு பிரச்சனை உள்ளது, எனினும் அவரின் அரசியல் பயணம் தொடரும். அருகம்பிய பிரச்சனை இருந்தது, பாதாள உலக குழுவினுடைய பிரச்சனை இருந்தது, புலிகளின் சின்னங்களுடன் பத்து இடங்களில் நினைவேந்தல் நடந்திருக்கிறது. உரிய பாதுகாப்பு மீளாய்வின் பின்னர் மஹிந்தவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லை என கருதி பாதுகாப்பை இந்த அரசாங்கம் குறைத்திருக்கலாம் என நம்புகிறேன். எனவே ஏதேனும் நடந்தால் அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஒரு மகனாக அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். ஆனால் மக்களினுடைய வரி பணத்திலே தேவைக்கு அதிகமான நபர்களை அல்லது தேவைக்கு அதிகமான அதிகாரிகளை தனிப்பட்ட ஒருவருக்கு, குறிப்பாக பொருளாதார குற்றவாளிகள் என நீதிமன்றத்தால் தீர்ப்பிடப்பட்டவருக்கு அதிகளவான பாதுகாப்பு வழங்கப்படுவது என்பது ஒரு முறையற்ற விதிய விடயமாகவே இருக்கிறது. இந்த நிலையில் அம்பாந்தோட்டையிலே சீனாவின் பெருந்தொகை நிதியிலே எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. உட்பக்கத்திலே அதனை நாங்கள் விரிவாக பார்க்க முடியும். அதே நேரத்திலே பொருட்கள் விலை உயர்வை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே ஒரு விடயம் இடம்பெறும், தொலைபேசி மூலமாக அழைப்பு வரும், அதனைத் தொடர்ந்து அவர்கள் பெரும் தொகை பணத்தை இழப்பார்கள். இது தொடர்கதையாக இருக்கிறது. பத்திரிகைகளிலே நாங்கள் இந்த செய்திகளை விரிவாக தொகுத்து வழங்கி வருகிறோம். இருப்பினும் அது பல்வேறு சமூக ஊடகங்களிலும் இவை சார்ந்த விடயங்கள் சொல்லப்பட்டு வந்தாலும் மக்கள் தொடர்ச்சியாக இந்த விடயத்திலே ஏமாந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். காரைநகரைச் சேர்ந்த ஒருவரின் வங்கி கணக்கிலிருந்து ரெண்டு லட்சத்து இருபத்தாறாயிரம் ரூபாய் காணாமல் போயிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்திலே இது தொடர்பாக முறைப்பாடு பதிவு செய்ய சென்றதாகவும், அவ்வாறு முறைப்பாடு பதிவு செய்ய செல்கின்ற போதிலும் போலீசார் அசம்பந்தமாக இருப்பதாகவும் சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. காரைநகரைச் சேர்ந்த வெதுப்பக உரிமையாளர் ஒருவருடைய வங்கி கணக்கிலிருந்தே இந்த பணம் காணாமல் போயிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்று முன்தினம் காரைநகரிலிருந்து சுழிபுரம் சந்திக்கு வேலைக்கு ஒன்றுக்காக வந்திருந்த போது எனக்கு தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்தது. மானிப்பாய் வங்கி கிளையிலிருந்து பேசுகிறோம், உங்கள் வங்கி கணக்கு முடக்கப்பட உள்ளது, அதனால் தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை கூறுங்கள் என்று தொலைபேசி அழைப்பில் உரையாடி உரையாடி கோரிக்கை வைத்தார்கள். அந்த நேரம் காரைநகரில் உள்ள எனது மகனின் தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஒன்று வந்திருக்கிறது. தொலைபேசி அழைப்பிலே உரையாடியவர் அவரின் வங்கி கணக்கு இலக்கத்தை கேட்டதுடன் வேறு வங்கி கணக்குகள் இல்லையா என்றும் விசாரித்திருக்கிறார். பின்னர் என் வங்கி கணக்கில் இருந்து ஐந்து தடவைகள் நாற்பதாயிரம் ரூபாவும் அதன் பின்னர் இருபதாயிரம் ரூபாவும் ஆறாயிரம் ரூபாவும் என மொத்தமாக இரண்டு லட்சத்து இருபத்தாறாயிரம் ரூபாய் மீள பெற்ற பெறப்பட்டிருக்கிறது.
அதையடுத்து மானிப்பாயில் உள்ள வங்கி கிளைக்கு சென்று முகாமியாளரிடம் இது தொடர்பாக விசாரித்த போது அவர் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்துவிட்டு மேலதிக நடவடிக்கைக்காக வாருங்கள் என தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துக்கு சென்ற போது உங்கள் பிரதேச போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யுங்கள் என தெரிவித்திருக்கிறார்கள். ஊர்காவல்துறை போலீஸ் நிலையம் சென்றபோது மானிப்பாய் போலீஸ் நிலையம் செல்லுமாறு கூறியிருக்கிறார்கள். அங்கு சென்ற வட்டு சென்றபோது வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையம் செல்லுமாறு கூறியிருக்கிறார்கள். இவ்வாறு வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் சென்று முறைப்பாடை பதிவு செய்ய tamil தெரிந்த போலீசார் அங்கு இல்லை எனவும் நாளை வாருங்கள் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். பணத்தை பறிகொடுத்துவிட்டு முறைப்பாடு செய்வதற்காக போலீஸ் நிலையங்களுக்கு அலைந்து திரிய வேண்டியிருக்கிறது என பாதிக்கப்பட்ட நபர் தெரிவித்திருக்கிறார். எனவே இதிலே பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்து விரிவாக நாங்கள் தொடர்ந்து வரக்கூடிய பத்திரிகைகளிலும் பார்க்க முடியும். போலீசார் மீது தாக்குதல், சந்தேக நபர் மூவர் கைது என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. வீதி சோதனையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தரை தாக்கிய குற்றச்சாட்டிலே மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தர்மபுரம் போலீசார் இந்த விடயத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். சேமமடு குளத்தின் வான் பகுதியிலே சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. அவர் அரச உத்தியோகத்தர் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நிரஞ்சன் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாகவும் வன ஜீவராசிகள் திணைக்களத்தால் அமைக்கப்பட்டுள்ள யானை வேலிகளை பராமரிக்கும் பணியில் ஈடுபடுகின்ற அரச உத்தியோகத்தராக அவர் சொல்லப்பட்டிருக்கிறார். எனவே அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ஐந்து அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியா சென்றுள்ள நிலையில் ஐந்து அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஜனாதிபதியின் கீழ் காணப்படுகின்ற டிஜிட்டல் பொருளாதாரம், பாதுகாப்பு அமைச்சு மற்றும் நிதி மற்றும் திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு ஆகியவை மூன்று அமைச்சர்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே அவர் நாடு திரும்பும் வரை அவர்கள் பதில் கடமையில் இருப்பார்கள். கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருப்பது எலிக்காய்ச்சல் தொற்று இருபத்தி மூன்று வயது இளைஞன் பலி, எட்டாக இந்த உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஓயவில்லை எலிக்காய்ச்சல் ஒரு நாளில் பதினேழு பேருக்கு அறிகுறி என்கின்ற செய்தியும் முன்பக்கத்தில் பார்க்க முடிகிறது. இதுவரை எழுபத்தி ஆறு பேர் எலிக்காய்ச்சல் அறிகுறிகளோடு பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையிலும் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையிலும் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் முச்சந்தி முரளியுடைய கருத்தை பார்க்கலாம். இவியலின் அலட்சியத்தை விட அவங்களோட ஏமாத்திட்டு பேசாமல் இருக்கலாம் போல என்று அந்த முச்சந்தி முரளி போலீசாருடைய அலட்சியம் தொடர்பாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி அங்கே அமைய பெற்றிருக்கிறது. எனவே இவ்வாறு அனாமதி அழைப்பு மூலமாக நாற்பதாயிரம் ரூபாய் முதல் தடவை காணாமல் போன போதே அவர்கள் சுதாகரித்திருக்க வேண்டும். தொடர்ச்சியாக அவ்வாறு பல பணங்களை இழந்திருக்கிறார்கள். அவர்களுடைய மனநிலை எங்களுக்கு நன்கு புரியும். ஆனால் தொடர்ச்சியாக இவ்வாறு பல்வேறு திட்டங்களினூடாக ஏமாற்றுக்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
அதே போல பிரமிட் சிஸ்டம் என்கின்ற அந்த பெயரினூடாகவும் இதுவரை பதினைந்து வருடங்களாக தொடர்ந்து ஏமாறுபவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதிக பணத்தாசை காரணமாக இவ்வாறு ஏமாற்றங்கள் ஒரு புறம் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அம்பாந்தோட்டையில் சீனாவின் பெருந்தொகை நிதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் என்கிற விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மின் கட்டண திருத்த ஆய்வு ஆரம்பம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான ஆய்வுகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. கடவுச்சீட்டு கையிருப்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மத்தியில் நிறைவு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. மேலும் பல செய்திகளை இன்றைய தினம் உதயன் பத்திரிகையில் பார்க்க முடிகிறது. வடக்கை அபிவிருத்தி செய்ய அரசாங்கம் முன்வர வேண்டும், ஒருங்கிணைப்பு குழுவிலே கஜேந்திரகுமார் தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. நெடுந்தீவு படகு சேவை தடைகளை நிவர்த்தி செய்க, நெடுந்தீவுக்கான படகு சேவைகளை முன்னெடுப்பதில் உள்ள தடைகளை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முக்கியமான செய்திகள். தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது இந்திய அமைச்சர்களுடன் ஜனாதிபதி அனுர சந்திப்பு, முக்கிய விடயங்கள் ஆராய்வு என்கின்ற விடயமாக தலைப்பு செய்தி அமைய பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றினை மேற்கொண்டு இந்தியா சென்றடைந்தார். இந்தியா சென்ற ஜனாதிபதி அனுர பல்வேறு அரசியல் பிரமுகர்களையும் சந்தித்து கலந்துரையாடி வருவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் முன்பக்க செய்திகளில் போலீசார் என்ற போர்வையில் வெள்ளைவானில் சென்ற தாக்குதல், குடும்பஸ்தர் காயம் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ஏப்ரலில் உள்ளூராட்சி தேர்தல், செப்டம்பர் மாதம் மாகாண சபை தேர்தல் நடத்த அரசாங்கம் திட்டம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. சமஷ்டி தீர்வை அனுரவிடம் வலியுறுத்துக பாரத பிரதமருக்கு முன்னணி கடிதம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மஹிந்தவை கொல்லவே பாதுகாப்பு குறைப்பு, கதறுகிறது பெரமுனை என்கின்ற விடயமாக செய்தி அமைய பெற்றிருக்கிறது. tamil diaspora க்கள் அனைத்து கோரிக்கைகளும் இந்த அரசு நிறைவேற்றி வருகிறது. அதனால்தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் பாதுகாப்பு தற்போது குறைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தனிநபரின் பாதுகாப்புக்காக கோடிகளில் செலவிட முடியாது, மஹிந்தவின் பாதுகாப்பு தொடர்பிலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து தரப்பட்டிருக்கிறது. தனிநபர்களை பாதுகாப்பதற்காக பணங்களை கோடிக்கணக்கில் செலவிட முடியாது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு அறுபது போலீசாரும் முப்படையைச் சேர்ந்த இருநூற்று முப்பத்தொரு பேரும் அங்கே பாதுகாப்பு வழங்கி வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அது தொடர்பாக விரிவாக தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இப்பொழுது இருக்கக்கூடிய விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது அறுபது போலீசாரும் முப்படையைச் சேர்ந்த இருநூற்று முப்பத்தொரு பேரும் பாதுகாப்புக்காக தற்போதும் உள்ளார்கள். ஆனால் எதிர்க்கட்சியினர் அதனை மறைத்து அவரது உயிருக்கு ஆபத்தென்று பொய்யான பிரச்சாரங்களை செய்து மக்களை திசை திருப்புவதற்கான சூழ்ச்சியை முன்னெடுக்கிறார்கள் என்று பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளில் எந்த ஒருவரது பாதுகாப்பு தொடர்பிலும் புலனாய்வு அறிக்கைகளின் பிரகாரம் போலீசாரை தீர்மானம் எடுக்கின்றனர்.
அந்த தீர்மானங்களில் கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்று நாங்கள் தலையீடுகளை செய்வதில்லை. அந்த வகையில் போலீசார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக அறுபது போலீசாரை வழங்கி இருக்கிறார்கள். மேலும் இராணுவத்தைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு பேர் உள்ளடங்களாக முப்படைகளைச் சேர்ந்த இருநூற்று முப்பத்தொரு பேர் பாதுகாப்புக்காக இன்னமும் உள்ளார்கள். ஆனால் இந்த விடயத்தை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மறைத்து விடுகிறார்கள். அதே நேரம் நாட்டின் தேசிய பாதுகாப்பையும் பொதுமக்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்கின்ற போது தனிநபருக்கான பாதுகாப்புக்காக கோடிக்கணக்கில் செலவிட முடியாது. அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள் கூட இன்னமும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். ஆகவே அரசாங்கத்தின் மீது அரசியல் நோக்கத்துக்காக குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இப்பொழுது அவர்களுடைய தரவின்படி இருநூற்று முப்பத்தொரு பேர் பாதுகாப்பில் இருக்கிறார்கள் என்றால் அதற்குரிய கணக்கினை நாங்கள் பார்த்துவிட முடியும், எந்த அளவிலே ஒரு தனிநபருக்காக பணம் செலவிடப்படுகிறது என்கின்ற விடயங்கள். கரவெட்டி இளைஞர் காய்ச்சலால் மரணம், எலிக்காய்ச்சல் என சந்தேகம் என்கின்ற செய்தி முன்பக்கத்தில் பதிவாகியிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திகளும் இன்றைய வலம்புரி பத்திரிகையில் இருக்கிறது. ஸ்ரீதரன் எம்பி கனடா பயணம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. வடக்கிலே படிப்படியாக காணி விடுவிக்கப்படும் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தொடர் மழையால் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அந்த விடயம் தரப்பட்டிருக்கிறது. போலீஸ் உத்தியோகத்தரை தாக்கிய மூவர் கைது, தர்மபுரத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. யாழில் எலிக்காய்ச்சல் நிலைமை கட்டுக்குள் என சொல்லப்பட்ட செய்தியும் பார்க்க முடிகிறது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே பல பகுதிகளிலே பரவி வந்த எலிக்காய்ச்சல் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவையில் பணிப்பாளர் தெரிவித்திருக்கிறார். இது வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். ஆனால் எலிக்காய்ச்சல் ஓயவில்லை எனவும் தரவுகளும் இன்றைய உதயன் பத்திரிகையில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். உட்பக்க செய்திகளிலே தமிழரசு கட்சியின் தலைவர் யார், இருபத்தெட்டில் முடிவு. குறிப்பாக இந்த விடயம் தொடர்பாக விரிவாக இன்றைய பத்திரிகைகளிலும் தரப்பட்டிருக்கின்றன. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் விவகாரம் தொடர்பிலே எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி தீர்க்கமான முடிவு ஒன்று எடுக்கப்படும் என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முடிவுகளை கூட உறுதியாக எடுக்க முடியாத நிலைமையில் தமிழர்கள் தீர்வு தொடர்பாக எவ்வாறு இவர்கள் பேச முடியும் என சமூக வலைத்தளங்களிலே விமர்சனங்கள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. எலிக்காய்ச்சல் மேலும் ஒருவர் பலி, உயிரிழப்பு எட்டாக அதிகரிப்பு, விழிப்புடன் இருக்க அறிவுறுத்தல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. தலைப்பு செய்தியாக இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. யாழிலே எலிக்காய்ச்சல் தொற்றால் யாழ் போதனா வைத்தியசாலையின் அதி தீவிர சிகிச்சையில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞர் ஒருவர் நேற்று உயிரிழந்திருக்கிறார். கரவெட்டி துன்னாலையைச் சேர்ந்த திருவாசகன் கிருஷன் என்று சொல்லப்படக்கூடிய இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞனை இவ்வாறு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே செப்டம்பரில் உள்ளூராட்சி, செப்டம்பரிலே மாக ஏப்ரலில் உள்ளூராட்சி, செப்டம்பரிலே மாகாண சபை தேர்தல் என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் ஜனாதிபதி அனுர ஜெயசங்கரை சந்தி செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. வங்கி கணக்கில் இரண்டு லட்சம் மாயம், பாதிக்கப்பட்டவரை அலைக்கழித்த தினக்குரல் பத்திரிகையிலும் அந்த உள்ளூர் வெளியூர் என்ஜிஓக்களுக்கு பதிவு கட்டாயம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையில் இயங்குகின்ற அனைத்து உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு அரசு சார்பு நிறுவனங்கள் அல்லது அரசு சாரா நிறுவனங்கள் தங்களுடைய பதிவுகளை மேற்கொள்வது கட்டாயம் என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சவப்பெட்டியில் வந்த சடலம் என்கின்ற ஒரு செய்தியும் பார்க்க முடிகிறது. அதாவது படுக்கை புண் போடப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்த வயோதிப மாதுவின் மரணம் தொடர்பிலே தம்பியார் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய சவப்பெட்டியுடன் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு எடுத்து வரப்பட்டிருக்கிறது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. யாழ் வீதி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிவமாலை முத்து நாகேஸ்வரி வயது எழுபத்தேழு என்கின்ற வயோதிப மாதை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். அவர் அவருடைய உயிரிழப்பிலே சந்தேகம் இருப்பதாக அவருடைய சகோதரன் தெரிவித்ததை தொடர்ந்து போலீசார் அவருடைய உடலை அவர் அதற்குரிய பெட்டியோடு யாழ் வைத்தியசாலைக்கு கொண்டு வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உடற்கூற்று பரிசோதனையில் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் மாரடைப்பால் மரணம் சம்பவித்த சம்பவித்த விடயம் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்களும் பத்திரிகைகளிலே பார்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மனைவியின் கண் முன்னே கணவர் சுட்டுக்கொலை. மீகொட நாகவத்தையிலே காரிலே பயணித்த முப்பத்தி ரெண்டு வயதுடைய நபர் ஒருவர் வாகனத்தில் பதுங்கியிருந்த இரண்டு இனந்தெரியாத ஆயுததாரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து போலீஸ் மீது மது போதையிலே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் செய்திகளாக்கப்பட்டிருக்கின்றன. தனது கழுத்தை தானே அறுத்த பெண் சண்டிலிப்பாயில் பரபரப்பு என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. இளம் குடும்ப பெண் ஒருவர் தனது கழுத்தினை தானே கூறிய ஆயுதத்தால் வெட்டியிருக்கிறார். இந்த சம்பவம் மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சண்டிலிப்பாய் பகுதியிலே நேற்று இடம்பெற்றிருக்கிறது. இதனால் குறித்த பெண்ணின் கழுத்தில் ஏற்பட்ட காய நிலைமை காரணமாக சங்கானை பிரதேச வைத்தியசாலையிலே சிகிச்சைக்காக அவர் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அராலி பகுதியைச் சேர்ந்த குடும்ப பெண் ஒருவரே இவ்வாறு தனது கழுத்தை தானே காயப்படுத்தியுள்ளார் எனவும் தெரிய வந்திருக்கிறது. இது இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே பொய்களை கூறி ஆட்சி பீடமேறிய அரசின் உண்மை நிலைமை வெளிப்பட்டிருப்பது எதிர் வெளிப்பட்டுள்ளது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவித்திருக்கிறார். பதினெட்டு சிறு தொழில் முயற்சிகள் வெள்ள அனர்த்தத்தால் பாதிப்பு என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தரவுகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ரயில் இயந்திரங்கள் விபத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அவை சார்ந்த விடயங்களும் பத்திரிகைகளிலே விரிவாக தரப்பட்டிருக்கிறது. இது இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் செய்தி. தொடர்ந்து பல்வேறு முக்கிய செய்திகளும் தினக்குரல் பத்திரிகையில் பார்க்க முடிகிறது. ஈழநாடு பத்திரிகை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தமிழரசு எடுக்கும் முடிவுக்கு ஏனையோர் ஒத்து வர வேண்டும் என்பது முறையற்றது, ஒற்றுமையான தீர்வு திட்டத்தை முன்வைப்பதே சிறந்தது என்கிறார் செல்வம் அடைக்கலநாதன் என்கின்ற விடயம் தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டது என்பதற்காக அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு ஏனையவர்கள் ஒத்துவர வேண்டும் என்று சொல்வது முறையற்ற செயல். தேர்தல் வெற்றிகளை வைத்து தீவிர விடயத்தை பார்க்க முடியாது. சுமந்திரனுக்கும் இது தெரியும். பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் இந்த விடயத்தை தெரியப்படுத்தியிருக்கிறார். ஸ்ரீதரன் எம்பி கனடா பயணம் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினருக்கு டில்லியிலே சிறப்பான வரவேற்பு என்கின்ற விடயம் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. சமஷ்டி தீர்வை எட்ட இலங்கை மீது அழுத்தங்களை பிரயோகியுங்கள், இந்திய பிரதமருக்கு கஜேந்திரகுமார் கடிதம் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது.
இந்தியாவுக்கு நேற்று மாலை புறப்பட்ட ஜனாதிபதி அனுர மோடியுடன் முக்கிய விடயங்களை குறித்து பேசுவார் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடம் நிச்சயம், அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். மீனவர்களை நேரில் சந்தித்தால் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு, துணை தூதுவர் சாய் முரளி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. காங்கேசந்துறை நாகை படகு சேவை ஜனவரியில் மீள ஆரம்பிக்கப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. வங்கக்கடலிலே குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. புதிய சபாநாயகராக ஒருவர் எதிரணியில் என்கின்ற ஒரு விடயம் கேள்விக்குறியோடு தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே உட்பக்கத்திலே பல முக்கிய செய்திகளை பார்க்க முடிகிறது. ஜாலிலே எலிக்காய்ச்சலால் இருபத்தி மூன்று வயது இளைஞன் மரணம், ப பஸ் சாரதி மீதும் நடத்துனர் மீதும் தாக்குதல், ஏழு மாதங்களின் பின்னர் ஒருவர் இது குறித்து கைதாகி இருக்கிறார். அசோக ரன்வல அரசாங்கத்தை நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கிறார் என ஆசுமா மாரசிங்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையிலே முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல மேற்கொண்டுள்ள விடயங்கள் தொடர்பாக விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது அசோக ரன்வலவின் ராஜினாமா கடிதம் அதிசயிக்கத்தக்க வகையிலேயே அமைந்திருக்கிறது. கல்வி தகமையை உறுதி செய்ய தேவையான சில கடிதங்கள் தற்போது தன்னிடத்திலே இல்லை எனவும் அவற்றை உரிய நிறுவனங்களிலிருந்து பெற்றுக் கொடுப்பதிலே சிக்கல் நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் முன்னாள் சபாநாயகர் அவருடைய ராஜினாமா கடிதத்திலே குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. மேலும் செய்திகளிலே பல்வேறு விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. ராஜபக்சக்களின் மீளெழுச்சியை தடுப்பதற்கே அமெரிக்க தடை, மேன்முறையீடு செய்வேன் என உதயங்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகளிடம் பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோனடி கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.